அனைவருக்கும் வணக்கம். இந்த டிஃபன் பாக்ஸ், இது பெரிய டிஃபன் பாக்ஸ் தாங்க, பெரிய பாக்ஸு. அதில் இந்த லெமன் சாதத்தை பார்த்ததும் எத்தனை பேருக்குங்க நீங்கள் ஸ்கூலில் படிக்கும்போது அல்லது வெளியூர்களுக்கு நம்ம போகும்போது, கோவில்களுக்கெல்லாம் போகும்போது சாப்பாடை வந்து செஞ்சு வீட்டிலேயே கிளறி, அதுவும் இந்த வெரைட்டி மீல்ஸ் தான். லெமன் சாதம், அந்த மாதிரி புளி சாதம், தயிர் சாதம். இந்த லெமன் சாதம் புளி சாதம் இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு தயிர் சாதம் இருக்கும். இட்லி செஞ்சுக்கிட்டு அதுக்கு ஒரு கெட்டியாக ஒரு கார சட்னி வச்சுட்டு ஊருக்கு போகிற நினைவுகள்லாம் வருது தானே. அப்போ இந்த டிஃபன் பாக்ஸில் பெரிய பாக்ஸு, குட்டி பாக்ஸில் அதில் மூணு பேர் சாப்பிட்லாம், அந்தளவுக்கு அதில் ரைஸ் இருக்குது. அதை அப்படி வச்சு பார்க்கும்போது நிறைய பேருக்கு இந்த நினைவுகள் வரும். எனக்கும் நிறைய வந்தது. ஆனால் பொதுவாக வெரைட்டி மீல்ஸ் வந்து இந்த மாதிரி ட்ராவல் சமயத்தில் தானங்க அதை எடுத்துகிட்டு போவாங்க. பட் மோஸ்ட்லி வீட்டில் இருக்கிறப்ப குழம்பு, ரசம், அடுத்தது மோர், காய்கறிகள்லாம் வச்சு அப்படி தானே சாப்பிடுவோம். பட் வெளியூர்களுக்கு அப்படி கொண்டு போக முடியாதுல்ல. இப்போ தான் எல்லாருமே போனால் அப்படியே ஹோட்டல் அப்படி இப்படின்னு நம்ம சாப்பிட்றோம். பட் அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறப்ப ஸ்கூலுக்கெல்லாம் அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போயிருக்கோம். அப்போல்லாம் தக்காளி சாதம், பிரியாணி அந்த மாதிரிலாம் போடுற காலங்கள்லாம் அது கிடையாதுங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக தான் எல்லாமே வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். புலாவ் போடுறது, நெய் சோறு அந்த மாதிரிலாம். நாங்கள்லாம் சின்ன வயசில் இருக்கிறப்ப இந்த மாதிரி குழம்பு, அந்த மாதிரி நான்வெஜ்ஜு, வெஜ்ஜு எல்லாமே நல்லா சாப்பிடுவோம். பட் இந்த மாதிரி பிரியாணி அந்த மாதிரிலாம் போட்டது கிடையாது. பிரியாணிலாம் பிற அடுத்தடுத்த காலங்களில் தான் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். அப்போ ஸ்கூலுக்கு படிக்கிறப்ப, காலேஜுக்கு எடுத்துகிட்டு போகிறப்ப இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போயிருக்கோம். கோவில்களுக்கெலாம் எங்கேயாவது ரொம்ப தூரத்துக்கு போகிறோம், இப்போ வேன் பிடிச்சி எல்லாம் போகிறோம், எல்லோரும் ஒரு டூர் மாதிரி போகிறோம்னாவே நல்லா எண்ணெய் நிறைய ஊற்றிங்க, தாராளமாக கிளறி எடுத்துகிட்டு போய்டுவோம். ஏன்னா கைப்படாமல் இருக்கணும். துவையல் இதுக்கு வந்து நல்லா தேங்காய் வதக்கி ஒரு துவையல் அரைப்பாங்கங்க. அது மாதிரி மல்லி தொக்கு, தக்காளி தொக்கு அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு, உருளைக்கிழங்கு, வாழைக்காய் அந்த மாதிரி ஒரு ஃப்ரை ஐட்டம் எடுத்துக்கிட்டு போனோம்னா ஒரு மூணு நேரத்துக்கோ அல்லது நாலு நேரத்துக்கோ அதை சாப்பிட்லாம், கெட்டு போகாமல் இருக்கும். அந்த அளவுக்கு பேக்கிங் வந்து அவ்வளோ பக்காவாக செய்வாங்கங்க. அந்த எண்ணெய் தாராளமாக ஊற்றணும், நல்லா வற்ற வச்சு கிளறுவாங்க. அந்த எண்ணெய் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் அந்த சாப்பிட்ட அனுபவங்கள்லாம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு தெரில. இப்போ லெமன் சாதம் தாங்க. இதுக்கு உருளைக்கிழங்கு வறுவல். இதுக்கு எந்த வறுவல் வச்சாலும் சேனங்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இந்த மாதிரி இப்போ வறுவல் ஐட்டங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். துவையல் வந்து இது கருவேப்பிலை துவையலுங்க. இந்த கருவேப்பிலை துவையல் வச்சதுக்கு காரணம் வந்து, இப்போ நம்ம எலுமிச்சம்பழம் சாதம் சாப்பிடும்போதுங்க அதில் விட்டமின் சி இருக்குது பார்த்தீங்களா. நமக்கு அயன் நிறைய சேரணும்னா கண்டிப்பாக இந்த லெமன் சாதம் அல்லது லெமனை யூஸ் பண்ணுறப்ப நம்ம கீரை வகைகள் சேர்த்துக்கணும். பீட்ரூட் அதில் நிறைய அயன் இருக்குது பார்த்தீங்களா. அடுத்து இந்த மாதிரி கருவேப்பிலை, மல்லி, புதினா அந்த மாதிரி பச்சை இலையில நம்ம துவையல் அரைக்கிறோம் பார்த்தீங்களா. இதை வந்து வதக்கி துவையல் அரைச்ச மாதிரி இந்த மாதிரி நேரத்தில் நம்ம எலுமிச்சம்பழம் சாதம் சாப்பிட்டிங்கன்னா அந்த இரும்பு சத்து வந்து கண்டிப்பாக உடம்புக்கு அப்படியே நம்ம அதில் அந்த இருக்கிற இருக்க இரும்பு சத்து எல்லாத்தையும் நமக்கு உடம்புக்கு சேர்த்து கொடுத்துருங்க. இது ஒரு சின்ன டிப்பு தான். அதனால் லெமன் சாதம் செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக அன்றைக்கி கீரை வைங்க, பீட்ரூட் வைங்க, இந்த மாதிரி கருவேப்பிலை, மல்லி, புதினா இந்த மாதிரி துவையல் அரைச்சிக்கோங்க. அப்போ இந்த இலைகளில் அரை இருக்கிற இரும்பு சத்து, பீட்ரூட்டில் இருக்கிற இரும்பு சத்து, எது எதுலலாம் இரும்பு சத்து இருக்கோ அதெல்லாம் அன்றைக்கி சமையலில் சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.